உங்க இலக்கை முதல்ல சரியா தேர்ந்தெடுங்க. அந்த இலக்கு எந்த அளவுக்கு ஈர்ப்புடையதா இருக்கணும்னா, அதுவே மற்ற கவனச்சிதறல்கள்ல இருந்து உங்களை பாதுகாக்கிற ஒரு கேடயமா இருக்கணும். எந்த ஒரு தகுதியுமே இல்லாத இலக்கை நீங்க தேர்ந்தெடுத்திருந்தா, அப்படிப்பட்ட விஷயத்துல கவனத்தை குவிக்கிறதுல எந்த அர்த்தமுமே இல்லை. உங்களோட இலக்கு மேல கவனத்தை வைக்க நீங்க ரொம்ப முயற்சி பண்ணுவீங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே உங்க கவனம் சிதறி போறத நீங்க பார்ப்பீங்க. அதுக்கு காரணம் அந்த கவனச்சிதறல்கள் ரொம்ப பலமானதுன்னு அர்த்தம் இல்லை, உங்களோட இலக்கு பலவீனமானதுன்றதான் அர்த்தம். அதனால அந்த இலக்கு சரியானதா இருக்கணும். எனக்கு ஏன் கவனம் சிதறுதுங்கிறத பத்தி பேச வேண்டாம். ஒரு விஷயத்தை நீங்க எதை வச்சு உங்க இலக்கா முடிவு பண்ணீங்க, அது எப்படி உங்க குறிக்கோளா மாறுச்சு, ஒரு விஷயம் மேல உங்களுக்கு எப்படி ஆசை வந்துச்சுங்கிறத எல்லாம் பத்தி பேசுங்க. உங்களோட இலக்கை தீர்மானிக்கிற அந்த முறை வெளியில இருக்கிற யாரோ ஒருத்தரால தூண்டப்பட்டதா இருந்தா அந்த இலக்கு என்னைக்குமே உங்களோடதா இருக்காது. அதனால உங்களால உள்ளார்ந்து மனப்பூர்வமா அதுல ஈடுபடவும் முடியாது. உங்களை நீங்களே அந்த இலக்கை நோக்கி சமாதானப்படுத்தி இழுத்துட்டு போகலாம். ஆனா அந்த சமாதானம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, அதுல பலம் இருக்காது. ஒரு மனுஷனை இழுத்துட்டு போய் உங்களால மரத்தானோட வைக்க முடியாது. அவர் ஓடணும்னா அந்த தூண்டுதல் அவருக்கு உள்ளுக்குள்ள இருந்து வரணும். ஒருத்தரை இழுத்துட்டே போய் மேரத்தானை முடிக்க வைக்கிறத உங்களால கற்பனை பண்ண முடியுதா? எவ்வளவு நேரத்துக்கு நீங்க இழுப்பீங்க? இலக்குகளை துரத்துற நம்மள பல பேர் அப்படி இழுத்துட்டு போகப்படுற ஆள மாதிரி தான் இருக்கும். அந்த இன்ஸ்பிரேஷன் நிஜமாவே உங்களுடையதா? இல்லைன்னா ஒரு 1000 பேர் அதை துரத்துறாங்கன்னு நீங்களும் பின்னாடி ஓடுறீங்களா? நீங்க ஒரு ட்ரெண்டை ஃபாலோ பண்றீங்களா? இல்ல நிஜமாவே அதை பத்தி யோசிச்சிருக்கீங்களா? உங்க ஆர்வம் நிஜமானது தானா, இல்ல சமூகத்தால திணிக்கப்பட்டதான்னு பார்க்க நீங்க நேரத்தையும் உழைப்பையும் செலவழிச்சிருக்கீங்களா? இந்த அடிப்படையான கேள்விகளை நாம கேட்கிறதே இல்லை. அதனால தான் எப்பவும் மோட்டிவேஷன் வேணும்னு தத்தளிச்சிட்டு இருக்கோம். எனக்கு மோட்டிவேஷன் இல்லை, கவனம் சிதறுதுன்னு சொல்றீங்க.
நீங்க டிமோட்டிவேட்டடா இருக்கிறதுக்கு காரணம் உங்களோட நோக்கமே தகுதியற்றதுங்கிறது தான். அப்போ தகுதியான நோக்கம்னா என்ன? ஒரு தகுதியான நோக்கங்கிறது எப்பவுமே உங்களோட தற்போதைய சூழ்நிலையோட ஏதாவது ஒரு தொடர்பை கொண்டிருக்கும். அது ஒன்றா உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்றா இருக்கும், இல்லைன்னா அது உங்களுக்கு விடுதலையை தரக்கூடிய ஒன்றா இருக்கும். ஒரு கட்டத்தில் இந்த ரெண்டுமே ஒன்று தாங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அது உங்களுக்கு நிபந்தனை இல்லாத மகிழ்ச்சியை, எந்த நோக்கமும் இல்லாத மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்றா இருக்கும். எந்த பலனையும் எதிர்பார்க்காம உங்களால் செய்யக்கூடிய ஒரு விஷயமா அது இருக்கும். அப்படி ஒரு விஷயம் உங்களை ஈர்க்கக்கூடியதா இருக்குன்னா அதுதான் உங்களோட இலக்கா இருக்கிறதுக்கு தகுதியானது. ஆனா ஒரு விஷயம் உங்களுக்கு பதிலுக்கு ஏதாவது தரும்னு நினைச்சு நீங்க அதை நோக்கி ஓடினீங்கன்னா அதுதான் நீங்க தப்பான இலக்கை தேர்ந்தெடுத்திருக்கீங்கிறதுக்கான வலுவான அறிகுறி. உங்களுக்கு முன்னால் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட புள்ளி எக்ஸா உங்களோட இலக்குன்னு நீங்க சொல்றீங்கன்னு வைங்க. ஏன்னா அந்த எக்ஸா அடைஞ்சா எனக்கு பணம் கிடைக்கும், கரியர் அமையும், கௌரவம் கிடைக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களால் அந்த மோட்டிவேஷனை அதிக காலத்துக்கு தக்க வச்சுக்க முடியாமல் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் ஒரு வேலையை செய்யறதுனால கிடைக்கிற அந்த தூய சந்தோஷத்துக்காக மட்டும் நீங்கள் அதை செஞ்சா நீங்கள் பதிலுக்கு எதையும் எதிர்பார்க்க மாட்டீங்க. அந்த வேலையை செய்யறதே உங்களுக்கான பலன்தான். நான் ஜெயிச்ச பிறகு எனக்கு ஏதோ கிடைக்கும்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அந்த வேலையை செய்யற அந்த தருணமே ஆனந்தம், பலன், வெகுமதின்னு சொல்லுவீங்க. அப்படி இருந்தா உங்க கவனம் சிதறவே சிதறாது. இன்னொரு விஷயம், உங்களோட இலக்கு உங்களுக்கு விடுதலை தர்றதா இருந்தா நீங்க அது கூட இருப்பீங்க. நீங்க எங்க கட்டுண்டு இருக்கீங்கன்னு பாருங்க. அந்த தளையை எதிர்க்க பழகுங்க. அந்த கட்டுகள்ல இருந்து விடுபடுறது தான் உங்களோட இலக்குன்னா நீங்க உறுதியா இருப்பீங்க. உங்களோட கவனம் சிதறாது. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க கண்டறியணும். உங்களோட இலக்கு அன்கண்டிஷனல் மகிழ்ச்சியை தருதா? அன்கண்டிஷனல் அப்படின்னா என்னன்னு புரியுதா? எனக்கு பலன் கிடைச்சாதான் நான் சந்தோஷமா இருப்பேன்னு நீங்க சொல்லல. நான் ஜெயிச்சாலும் தோத்தாலும் இந்த வேலையில இருக்கிறது, இந்த பயணத்தில் இருக்கிறது, இந்த செயல்பாட்டில் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நீங்க சொல்றீங்க. அப்படின்னா நீங்க அந்த இலக்கோடையே இருப்பீங்க. அப்படி இருந்தா வாழ்த்துக்கள், நீங்க ஒரு அழகான விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா உங்களோட இலக்கு சுதந்திரத்துக்கும் விடுதலைக்கும் வழிவகுத்ததுன்னா அப்பவும் உங்களோட இலக்கு உங்களை ஒருபோதுமே ஏமாத்தாது. அதுல உங்களுக்கு ஈடுபாடும் குறையாது.